சாரதி அனுமதி பத்திர சேவைகள் இன்று முதல் வழமைக்கு. 2026ஆம் ஆண்டுக்கான லிட்ரோ எரிவாயு குறித்த தீர்மானம். இலங்கை அனர்த்த மீட்பு பணிக்கு ஆப்பிள் நிறுவனம் நிதியுதவி. நாடளாவிய ரீதியில் செயலிழந்த தொலைபேசி இணைய தொடர்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திர கணினி முறைமை தற்போது முழுமையாக சீர் செய்யப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வேரஹெர பிரதான அலுவலகம் மற்றும் நாட்டின் அனைத்து பிரதேச அலுவலகங்களிலும் எந்தவிதமான சாரதி அனுமதி பத்திர புதுப்பித்தல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி வேரஹெர பிரதான அலுவலகம் உட்பட நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மாவட்ட அலுவலகங்களிலும் சாரதி அனுமதி பத்திர அச்சிடல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் இன்று முதல் வழமை போல இடம்பெறும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் முறைமை தடைப்பட்ட நாட்களில் சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாதிருந்த மக்களின் வசதிக்காக முன்னர் அறிவிக்கப்பட்ட பின்வரும் விசேட ஏற்பாடுகள் தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்தப்படும். முறைமை கோளாறு மற்றும் வானிலை காரணமாக ரத்து செய்யப்பட்ட பரீட்சைகள் பின்வரும் புதிய திகதிகளில் நடைபெறும். 2025 11 27ஆம் திகதியன்று நடைபெறவிருந்த பரீட்சைகள் 2025 12ஆம் மாதம் 8ஆம் திகதியன்று நடைபெறும். 2025 11 28ஆம் திகதியன்று நடைபெறவிருந்த பரீட்சைகள் 2025 மார்கழி மாதம் 9ஆம் திகதியன்று நடைபெறும். முறைமை தடை ஏற்பட்ட 2025 கார்த்திகை 27, 28 மற்றும் 2025 மார்கழி 1, 2 ஆகிய தினங்களில் நேர ஒதுக்கீடு செய்திருந்த சேவையாளர்கள் அடுத்த 2 வார காலத்துக்குள் அரசாங்கத்தின் எந்தவொரு வேலை நாளிலும் வருகை தந்து தமக்குரிய சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட சிரமத்துக்கு மன்னிப்பு கோரியுள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் இனிவரும் காலங்களில் தடையின்றி சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவித்துள்ளது. லிட்ரோ எரிவாயு லங்கா நிறுவனத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான திரவ பெட்ரோலிய எரிவாயுவை கொள்வனவு செய்வதற்காக 2024ஆம் ஆண்டின் கொள்வனவு வழிகாட்டுதல்களின் விதிமுறைகளுக்கு அமைய இரட்டை உரைமுறையின் கீழ் தொழில்நுட்ப மற்றும் நிதி ஏலங்கள் கோரப்பட்டுள்ளன. அதன்படி 5 ஏலதாரர்கள் ஏலங்களை சமர்ப்பித்திருந்த நிலையில் அவற்றில் 2 ஏலங்கள் தொழில்நுட்ப மதிப்பீட்டுக்கு பின்னர் நிதி ஏலங்கள் மதிப்பீட்டுக்காக தகுதி பெற்றன. உயர் மட்டத்திலான நிரந்தர கொள்வனவு குழு மற்றும் கொள்வனவு மேன்முறையீட்டு சபை சமர்ப்பித்த பரிந்துரைகளின் அடிப்படையில் 2026 ஜனவரி மாதம் முதல் 12 மாத காலப்பகுதிக்கு தேவையான 3,80,000 மெட்ரிக் டன் திரவ பெட்ரோலிய எரிவாயுவை லிட்ரோ எரிவாயு லங்கா நிறுவனத்துக்கு கொள்வனவு செய்வதற்கான பிரேரணையை ஜியோ கேஸ் ட்ரேடிங் SA நிறுவனத்துக்கு வழங்குவதற்கு ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
வெள்ளம், மண் சரிவு மற்றும் பலத்த காற்று காரணமாக அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளுக்கான நிவாரணப் பணிகளுக்கும் மேல் கட்டுமான பணிகளுக்கும் உதவிகளை வழங்க ஆப்பிள் நிறுவனம் முன்வந்துள்ளது. இந்த நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி டிம் குக் தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை இட்டு இதை உறுதிப்படுத்தியுள்ளார். தாய்லாந்து, இந்தோனேசியா, மலேசியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை காரணமாக அங்குள்ள மக்கள் தற்போது மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆப்பிள் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக 1300க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதுடன் மில்லியன் கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் நிவாரண மற்றும் கட்டுமான பணிகளுக்கு தேவையான பங்களிப்பை வழங்குவதற்கு ஆப்பிள் நிறுவனம் இவ்வாறு முன்வந்துள்ளது. அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட நாட்டின் தொலைபேசி மற்றும் இணைய தொடர்பு வலையமைப்பை நாளைய தினமளவில் முழுமையாக சீரமைக்க முடியும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்தார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு மற்றும் அனைத்து தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் என்பன இதற்காக கடுமையாக உழைத்து வருவதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இது குறித்து நேற்று கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், மண் சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக 11 மாகாணங்களில் பைபர் வலையமைப்புகள் துண்டிக்கப்பட்டன. எமது அமைச்சின் நேரடி தலையீட்டால் 9 இடங்களை 24 மணி நேரத்துக்குள் சீரமைக்க நடவடிக்கை எடுத்தோம். தற்போது அனைத்து மாகாணங்களையும் இணைப்பதன் மூலம் தொலைத்தொடர்பு செயல்முறை புதுப்பிக்கப்பட்டுள்ளன. ஒரு சில இடைப்பட்ட பிரதேசங்களை தவிர ஏனைய இடங்களில் பைபர் வலையமைப்பினூடாக தொடர்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் ஏற்பட்ட மின்சார தடை மற்றும் பைபர் துண்டிப்பு காரணமாக 4000க்கும் மேற்பட்ட பிரதான மின்மாற்றி கோபுரங்கள் செயலிழந்தன. இதுவரை அவற்றில் சுமார் 2800 கோபுரங்கள் மீள செயற்பாட்டு நிலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. எஞ்சியுள்ள 949 கோபுரங்கள் மின்தடை காரணமாக செயலிழந்துள்ளன. எஞ்சிய அனைத்து இடங்களையும் சீரமைக்க தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் துரிதமாக செயல்பட்டு வருகின்றன. தொலைத்தொடர்பு கோபுரங்களுக்கான மின்சார வசதிகளை வழங்க முப்படைகள் முழுமையான ஆதரவை வழங்கி வருகின்றன என்று அவர் தெரிவித்தார். சர்வதேச ஒற்றுமையை குறிக்கும் வகையில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இரண்டாவது உதவிப் பொருட்களை ஏற்றிய ஐக்கிய அரபு ராச்சிய விமானப்படையின் நேற்று பிற்பகல் இலங்கையை வந்தடைந்தது. இந்த உதவியை ஐக்கிய அரபு ராச்சிய நிவாரணக் குழுவின் தலைவர் கலாநிதி ஹமூத் அல் அபாரி உத்தியோகபூர்வமாக கையளித்தார். இலங்கையின் சார்பாக தொழில் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக்க மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித ருவன் கொடித்துவக்கு ஆகியோர் உதவி பொருட்களை பொறுப்பேற்றனர். இந்த உதவி பொருட்களிடையே ஒரு குடும்பத்துக்கு 10 நாட்களுக்கு போதுமான 1116 உலர் உணவுப் பொதிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள், கூடாரங்கள், போர்வைகள், மெத்தைகள், சமையல் பாத்திரங்கள் மற்றும் சுகாதார பொருட்கள் அடங்கிய 336 நிவாரணப் பொதிகள் என்பன அடங்கும். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் முதலாவது உதவித்தொகை நேற்று முன்தினம் நாட்டை வந்தடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.